இலங்கையில் பாரிய போதைப்பொருள் மற்றும் பாதாள உலக குழு கும்பலுடன் தொடர்புடைய குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்யப்பட்டிருக்கும் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஜே கே பாய் என்னும் கென்னடி பஸ்தியான் பிள்ளை தொடர்பில் பல அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகி உள்ளன. கே கே பாயுடன் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளை அடுத்து புலம்பெயர் நாடுகளில் வாழும் தமிழர்களும் சிக்கும் நிலை ஏற்பட்டிருப்பதாக தகவல் கசிந்திருக்கிறது. உலகளாவிய ரீதியிலும் பல்வேறு நபர்களுடன் தொடர்புகளை பேணும் பாய் பாரிய ஆட்கடத்தல் நடவடிக்கையில் ஈடுபட்டமை தெரிய வந்துள்ளது. இலங்கையில் இருந்து பல தமிழர்களை வெளிநாடுகளுக்கு அனுப்பும் நடவடிக்கையில் இவர் ஈடுபட்டதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அடுத்தடுத்து வரும் நாட்களில் புலம்பெயர் நாடுகளில் ஈடுபடும் சில தமிழ் குழுக்களும் சிக்குவார்கள் என புலனாய்வுத்துறை அதிகாரிகளை மேற்கோள் காட்டி தகவல்கள் வெளியாகியுள்ளன. கணேமுல்ல சஞ்சீவவின் கொலையுடன் சம்பந்தப்பட்ட பிரதான சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தியை யாழ்ப்பாணத்திலிருந்து இந்தியா வழியாக நேபாளத்துக்கு கொண்டு செல்லும் நடவடிக்கையை ஜே கே பாய் மேற்கொண்டிருந்தார். இதுவரையில் நூற்றுக்கு மேற்பட்ட குற்றவாளிகளை அவ்வாறு தப்பிக்கச் செய்திருப்பதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. பல ஆண்டுகளாகவே இவ்வாறான குற்றத்தொழில் செய்து வரும் இவர் தற்போது சர்வதேச மனித கடத்தல்காரராக அடையாளம் காணப்பட்டுள்ளார். தெற்காசியாவில் உள்ள மனித கடத்தல்காரர்களுக்கும் இவருக்கும் இடையில் நெருங்கிய தொடர்பு உள்ளமையும் வெளியாகியிருக்கிறது. குறிப்பாக பாதாள உலகத்தைச் சேர்ந்தவர்களை இந்தியாவில் தங்க வைத்து துபாய்க்கு தப்பிச் செல்லும் குறிப்பாக பாதாள உலக குழுக்களைச் சேர்ந்தவர்களை இந்தியாவில் தங்க வைத்து அவர்களை துபாய்க்கு தப்பிச் செல்லவும் உதவி இருப்பதாக விசாரணையிலிருந்து தெரிய வந்துள்ளது.